அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தே முஹம்மதியா. நாம் நம்முடைய முந்திய காணொளிகளில் நல்ல மனிதர்கள் மற்றும் கெட்ட மனிதர்களின் ரூஹு எவ்வாறு வாங்கப்படுகிறது என்பதை பார்த்திருக்கிறோம். அந்த காணொளிகளை பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தருகிறோம், அதில் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்று நாம் ரூஹ பிரிந்தவுடன் கபரில் அடக்கம் செய்த பின் வரை என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிரேதம் பெட்டியில் வைக்கப்பட்டு அதை ஆண்கள் தங்கள் தோள்களில் தூக்கிச் செல்லும் போது அந்த பிரேதம் நல்லறங்கள் புரிந்ததாக இருப்பின் என்னை விரைந்து கொண்டு செல்லுங்கள் என்று கூறும். அது நல்லறங்கள் புரியாததாக இருப்பின் கைசேதமே, என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று கூறும். இவ்வாறு கூறப்படும் சத்தத்தை மனிதனைத் தவிர அனைத்தும் செவியுறும். மனிதன் அதை செவியுற்றால் மயங்கி விழுந்து விடுவான். அறிவிப்பவர் அபூசயீத் அல்குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி 1316. பின்னர் அடக்கம் செய்யப்பட்டவுடன் மண்ணறை வாழ்க்கை ஆரம்பமாகிவிடுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறைக்கு அருகில் நின்றால் தாடி நனைகின்ற அளவு அழுவார்கள். சொர்க்கம் நரகத்தைப் பற்றி கூறப்படும் போது தாங்கள் அழுவதில்லை, ஆனால் மண்ணறையைப் பார்த்தால் அழுகிறீர்களே ஏன் என்று அவர்களிடத்தில் வினவப்பட்டது. அதற்கு அவர்கள், மண்ணறை மறுமையின் நிலைகளில் முதல் நிலையாகும். இதில் இருந்து ஒருவன் ஈடேற்றம் பெற்றுவிட்டால் இதன் பிறகு உள்ளவை இதைவிட எளிதானதாகும். இதிலிருந்து அவன் ஈடேற்றம் பெறாவிட்டால் இதற்குப் பின் உள்ளவை இதைவிடக் கடினமாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும், நான் கண்ட காட்சிகளிலேயே மண்ணறைதான் மிகக் கோரமாக இருந்தது என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவேதான் மண்ணறையை பார்த்தால் அழுகிறேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆனியு ரமத்துல்லாஹி அலைஹி, திர்மிதி 2308. மண்ணறை வாழ்க்கை ஆரம்பமானவுடன் கேள்வி கேட்கும் இரண்டு வானவர்கள் இறந்தவரிடம் வந்து அவரை எழுந்திருக்கச் செய்து அமர வைப்பார்கள். இறந்தவர் மும்மீனான நல்லடியாராக இருந்தால் வெள்ளை முகத்துடன் கூடிய வானவர்கள் அவரிடம் வருவார்கள். ஆனால் அவர் தீயவர்களில் ஒருவராக இருந்தால் இருண்ட முகங்களைக் கொண்ட வானவர்கள் அவரிடம் வருவார்கள். அவர்கள் அந்த அடியானை நோக்கி, உனது இறைவன் யார் என்று கேட்பார்கள். அதற்கு அவர், எனது இறைவன் அல்லாஹ் என்று கூறுவார். பிறகு உனது மார்க்கம் என்ன என்று கேட்பார்கள். அதற்கு அவர் எனது மார்க்கம் இஸ்லாம் என்று கூறுவார். உங்களிடத்தில் அனுப்பப்பட்ட இவர் யார் என்று வானவர்கள் கேட்பார்கள். அதற்கு அவர் இவர் அல்லாஹ்வின் தூதர் ஆவார் என்று கூறுவார். இந்த கேள்விகளுக்கு துன்யாவில் நன்மைகள் செய்த நல்லடியார்களால் மட்டும்தான் பதிலளிக்க முடியும். ஏனென்றால் அந்த கேள்விக்கு மனப்பாடம் செய்து வைத்து பதிலளிக்க முடியாது. நம்முடைய ஈமானின் சக்தி மூலமே பதிலளிக்க முடியும். அப்போது வானத்திலிருந்து ஒரு குரல், என் அடிமை உண்மையைச் சொன்னான், அதனால் அவருக்குச் சொர்க்கத்திலிருந்து படுக்கையை தயார் செய்து அவருக்கு சொர்க்கத்திலிருந்து ஆடை அணிவிக்கவும் அவருக்குச் சொர்க்கத்திலிருந்து ஒரு வாயிலை திறந்து வையுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். அவருடைய கல்லறை அவர் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அகலமாக்கப்படும். அப்போது அவரிடம் அழகான முகமும் அழகான ஆடையும் நல்ல வாசனையும் கொண்ட ஒரு மனிதர் வந்து, இந்த நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும் நற்செய்தியைப் பெறுங்கள் என்று கூறுவார். அதற்கு அந்த அடியார் நீங்க யார் என்று கேட்பார். உமது முகம் நற்செய்தியைக் கொண்டு வரும் முகமாகும். நானே உமது நற்செயல்கள் என்று அந்த அழகான நபர் கூறுவார். இதுவே நல்லடியார்களின் நிலை. இந்த உலகில் அக்கிரமமும் பாவங்களும் செய்தவர்களால் இதற்கு பதில் அளிக்க முடியாது. அவ்வாறு பதில் அளிக்காதவர்களுக்கு வானவர்கள் கடுமையான மற்றும் வலிமிகுந்த அடியை வழங்குவார்கள். அப்போது சொர்க்கத்தில் இருந்து ஒரு குரல், அவருக்கு நரகத்திலிருந்து படுக்கையை தயார் செய்து அவருக்கு நரகத்திலிருந்து ஆடை அணிவிக்கவும் அவருக்கு நரகத்திலிருந்து ஒரு வாயிலை திறந்து வையுங்கள் என்று அல்லாஹ் கூறுவான். மற்றும் அவருடைய கல்லறை அவரது விலா எலும்புகள் ஒன்றோடொன்று இணைக்கப்படும் வரை அவரை அழுத்தும். அப்போது அவரிடம் அசிங்கமான முகத்துடனும் அசிங்கமான ஆடைகளுடனும் துர்நாற்றம் வீசும் ஒரு மனிதர் வந்து, கெட்ட செய்தியைப் பெறுங்கள், இது உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் என்று கூறுவார். அதற்கு அந்த இறந்தவர், நீங்கள் யார் என்று கேட்பார். உமது முகம் தீமையை முன்னறிவிக்கும் முகமாகும். நான் உமது தீய செயல்கள் என்று அவர் கூறுவார். எல்லாம் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் நம் அனைவரது முன்பின் பாவங்களையும் தெரிந்து தெரியாமலும் செய்த பாவங்களையும் மன்னித்து நம்மை நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்து கபருடைய வேதனையில் இருந்த பாதுகாத்து வானவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இலகுவாக பதில் சொல்லக்கூடிய நல்லடியார்களாகவும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் வாழும் நல்லடியார்களாகவும் வாழ நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்புல் ஆலமீன்.